இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கிறது ஒரு கடுகளவுள்ள ஒரு விசுவாசம். பெண் மரித்து கிடக்கிறாள், அந்த வீட்டுக்குள்ள இயேசு கிறிஸ்து போகிறார். அவர் போய் பேசுகிறார், இவள் மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறாள். பாருங்க, உடனே அங்க தாரை ஊதுகிறவர்கள், இறைகிற ஜனங்கள், அவங்களெல்லாம் பார்த்து சொல்லுகிறார், நித்திரையா இருக்கிறார். உடனே அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. சம்டைம்ஸ் ஆன்மீகவாதிகள் நம்மை பார்த்து உலகம் என்ன செய்யும்? சிரிக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கை வாழும் பொழுது நம்மை அவர்கள் பைத்தியக்காரர்கள் என்று சொல்லலாம். அதுக்காக நீங்களும் ஒவ்வொரு வீடா சாவு வீட்டுக்கா உள்ள போயிட்டு நித்திரையா இருக்கிறாள், மரிக்கவில்லை. இயேசு கிறிஸ்து அப்படி செய்ய சொல்லல. உண்மையிலே அது சிரிப்பா போயிடும். அவர் தன்னுடைய வல்லமையை விளங்க செய்வதற்காக செய்கிறார். நம்ம ஆளுங்க அது தெரியாம எங்கேயோ ஒரு போதகர் மரிச்சா இங்கிருந்து பஸ் ஏறி போறது, நாங்கள் போய் எழுப்பி விட்டுத்தான் வருவோம் அப்படின்னு அங்க போறாங்க. எல்லாம் ஒரே பஸ்ல ஏறி போறாங்க. அப்புறம் எப்ப திரும்பி வந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா விசுவாசிகள் கேட்பாங்க, என்னையா எழுப்பிட்டு வந்துட்டீங்களா? அதனால ஆள் ஆளுக்கு தனித்தனியா வீட்டுக்கு ஓடிடுறாங்க. அடுத்த வருஷம் நினைவு நாள் வருகிறது, அதுக்கும் போயிட்டு வந்துடுறாங்க. இவங்களையும் வெக்கக்கேடு. இயேசு கிறிஸ்து அப்படி செய்ய சொல்லவில்லை. இந்த மாதிரி போய் ஒவ்வொரு வீட்லையும் சாவெல்லாம் எழுப்பி விட்டு வான்னு சொல்லல. இல்ல, நாம விசுவாசத்துல அதை செய்ய முடியும். அப்படி எல்லாருக்கும் விசுவாசத்தினால செய்ய முடியும்னா உலகத்துல யாருமே சாக முடியாது. உண்மைதானே? எல்லாம் அப்படியே இருக்க வேண்டியதுதான். ஒரு இடத்துல அப்படித்தான் நாங்க சகோதரர்களோடு பேசி கொண்டிருந்தோம். இந்த மாதிரி எல்லாரும் சாகவே மாட்டாங்க. ஒரு பையன் கல்லறையெல்லாம் வேஸ்டா போயிரும்ல, அவருக்கு என்ன கவலைன்னு பாருங்க, கல்லறையெல்லாம் வேஸ்ட் ஆயிரும். தயவு செய்து அப்படி போய் துணிகரமா நாங்கள் என்ன பண்றோம், ஃபெய்த்தை டெமான்ஸ்ட்ரேட் பண்றோம் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவை சோதிக்காதீங்க. அது நம் வேலை இல்லை. ஆனால் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழும் பொழுது மற்றவர்கள் உங்களை பார்த்து இவங்கெல்லாம் பிழைக்க தெரியாதவர்கள் அப்படி ஒரு நகைப்பு நகைப்பார்கள். என்ன இது கூட நீ செய்ய மாட்டேங்கிற, என்ன இந்த லஞ்சம் கொடுக்க மாட்டேங்கிற, என்ன பார்த்து எழுத மாட்டேங்கிற, நீ என்னப்பா பேதையா இருக்கிறாய். நீங்க சொல்லுங்க, நாங்க பேதையாகவும் இல்லை போதையாகவும் இல்லை, நாங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்கிறோம். இதனால வரக்கூடிய லாபம் இந்த உலகத்தில் வேண்டுமானாலும் எங்களை உயர்வாய் காட்டும். ஆனால் இனி வரும் ஒரு உலகம் இருக்கிறது. அந்த உலகம் 40 வருஷமோ 50 வருஷமோ இல்லை, அது இன்ஃபினிட்டி, நித்திய நித்தியமா இருக்கக்கூடிய வாழ்வு. அந்த வாழ்வுக்காக இன்றைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்பத்தை நான் விட்டு விடுகிறேன். ஒரு அற்பத்தனமான ஒரு ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளுவதற்கு என்னுடைய லைஃபையே நான் பணையம் வைக்கிறேன். எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். சில சமயம் கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர் இப்படி சொல்லுவார்கள், இனிமேல் ஒரு உலகம் இருக்கிறது என்று நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு இப்ப இருக்கக்கூடிய சந்தோஷத்தை என்ன செய்றீங்க, இழந்து போகிற. எப்படி இருக்கு பாருங்க.
நான் கேட்கிறேன், இப்ப இருக்கக்கூடிய சந்தோஷத்தை நாங்கள் இழக்கிறோமா? இல்ல. நாம எதை சந்தோஷம் என்று நினைக்கிறோம்? குறுக்கு வழியில போய் பணக்காரர் ஆவதற்கு பேர் சந்தோஷமா? அதுக்கு பேர் சந்தோஷமே கிடையாது. எப்ப வேணாலும் பிடிச்சு உள்ள போட்டுருவாங்க. எப்பொழுது வேண்டுமானாலும் ஆபத்து, எப்ப வேண்டுமானாலும் நமக்கு பிரச்சனை. 24 மணி நேரம் பயந்து கொண்டே இருக்கணும். இப்ப பாருங்க, நல்ல பணக்காரரா இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? ஒண்ணும் கிடையாது. எப்ப யாரு கொல்லுவா, என்ன பண்ணுவா, எதுவுமே தெரியாது. அரசியல்வாதிகள் மைக்கு முன்னாடி, டிவி முன்னாடி மட்டும்தான் அழகா சிரிச்சுக்கிட்டு வந்து போஸ் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, எதுவுமே தெரியாத மாதிரி பேசுவாங்க. ஆனால் எப்ப யாரு என்னைய வெட்டுவான்னு தெரியாது, எப்ப அமலாக்கத்துறை வரும்னு தெரியாது, இடி சிபிஐ எப்ப என்னை உள்ளதுக்கி போடுவாங்கன்னு தெரியாது. ஆக மொத்தத்துல பயந்து கொண்டே அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்களும் நானும் சுகமாய் தூங்கி எழுந்திருக்கிறோம். கடவுள் இல்லை என்று சொல்லுகிறோம். என்ன சொல்ல வர்றாங்க? இந்த மாதிரி இனி வரும் உலகத்தை பார்த்துட்டு நீ இப்ப கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை இழந்து விடு. எதியா சந்தோஷம் இப்ப கிடைக்கிறதுல எது சந்தோஷம்? என்ன சந்தோஷத்தை நான் இழந்திருக்கிறேன் அவங்களுக்கு கேட்டு பாருங்க. அதிகப்படியான லஞ்சம் கொடுத்து தகுதி இல்லாத ஒரு வேலையில போய் அதிகப்படியாய் பணம் சம்பாதிக்கிறதுக்கு பெயர் சந்தோஷமா? இல்ல தவறான உறவின் மூலமாய் கிடைப்பதற்கு பெயர் எனக்கு சந்தோஷமா? எதுவுமே சந்தோஷம் இல்லை. இது என்னைக்கா இருந்தாலும் என்னதான் பயங்கரமான வலியை ஏற்படுத்தக்கூடிய ஒன்று. ஆக என்னைக்குமே தேவனுடைய வழி இந்த உலகத்திலும் சமாதானம், இனி வருகிற உலகத்திலும் என்னது சமாதானம். இதை கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டி இருக்கிறது. இந்த உலகத்திலையும் நீ நீதியா நடப்பா, சந்தோஷமா இருங்க, சமாதானத்துக்கான வாழ்க்கையை வாழுங்க. அது உங்களுக்கு இனி வருகிற ஒரு உலகத்திற்கும் நம்மை கொண்டு போய் சேர்க்கக்கூடியதா இருக்கிறது. அது தெரியாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? இந்த உலக வாழ்க்கைக்காக எதை எதையோ பணயம் வைத்துக் கொண்டிருக்கிறோம்.